வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரிஜினல் TN registration number கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. பார்த்தீங்கன்னா வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே இருக்காதுங்க. இந்த பொக்லீன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டியினுடைய பின்னு புஷு எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு பின்னு புஷு புதுசுங்க. அதே மாதிரி பூமுடைய பின்னு புஷு புதுசுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு புதுசுங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷு புதுசாக அப்போ தான் அடிச்சிருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இன்றி அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.